ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு பத்து சதமானத்திற்குட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். இரண்டே கால் ஆண்டிலிருந்து அதிகபட்சம் மூன்று வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ இரண்டரை ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் இரண்டரை ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங் வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு இரண்டு வருடம் மூன்று மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது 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 பிறகு. ஆனால் அடுத்த இரண்டே கால் ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். ஹஸ்தம் அஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த முடியல. அஸ்தத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, இந்த சனியின் பெயர்ச்சியில் ஏழாம் இடத்திற்கு சனி பகவான் பெயர்வு பெறுகின்ற ஒரு அற்புதமான நிலைமை. கண்டகச்சனி அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நீங்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டாம். இப்போ கன்னிராசிக்கு ஏழில் வரப்போறார், உங்கள் நட்சத்திரத்துக்கு அவர் ஏழில் வர்றார். கண்டக சனி பெரிய அளவுகளெல்லாம் கெடுதல்களை செய்யாது. ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். அது என்னன்னு பின்னாடி பார்ப்போம். ஆனால் சில இடங்களில் நல்ல நன்மைகளை இது பெற்றுக் கொடுக்கும். அந்த நல்ல நன்மைகள் என்னென்னங்க, ஏழாம் இடத்துல எப்பெல்லாம் ஒரு கிரகம் வலுப்பெறுதோ வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் நல்லா இருக்கும், பூர்வீகத்தில் இருக்கிறவங்களோட. அப்போ பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் இல்லைங்கிறது அர்த்தம் இல்லை, பூர்வீகத்தில் இருப்பவர்களை காட்டிலும் வெளியில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் சிறப்பு.
அந்த ஒரு அமைப்பு மிக நல்லது. அதனை அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகளை இது பெற்றுக் கொடுக்கும். ஆக தாராளமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற முயற்சிகளுக்கு நீங்கள் ஈடுபடலாம். அது உங்களுக்கு வெற்றியை தரும். ரெண்டாவது, வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு அந்த வருமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அதே போல் மக்கள் தொடர்புடைய நேரடி மக்கள் தொடர்புடைய தொழில்கள், இப்போ பாருங்கள், ஒரு மெக்கானிக் ஷாப் வச்சுருப்பார், டேரெக்டாக கிளைண்ட்டோட இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நேரடியாக மக்கள் தொடர்பில் இருக்கின்ற அனைத்து தொழில் சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் வாடிக்கையாளர்கள் அதிக வரத்தை ஏற்படுத்த ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் உங்களுக்கு வாடிக்கையாளரின் வரவு நல்லபடியாக முன்னேற்றம் பெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனை அடுத்ததான் இந்த வியாபாரம் செய்கிறவங்க, கூட்டு தொழில் செய்கிறவங்க, கம்பைண்டாக எதையும் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்ல மேன்மை பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதேபோல் சமூகத்தில் அடையாளம் காட்டப்படுகின்ற நபர்களாக இருப்பவர்கள், பெரிய பெரிய மனிதர்களாக உயரங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் இன்னும் பாப்புலாரிட்டி, அவங்களோட ஃபேம் இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரியான ஒரு நல்ல ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நார்மலான ஒரு இடத்துல இருந்தவங்க டக்குன்னு கொஞ்சம் வெளியில் தர்றது, நார்மலான ஒரு இடத்துல இருந்தவங்க திடீர்னு ஒரு பொசிஷனில் போய் உட்கார்றது. உதாரணத்துக்கு யூடியூப் சேனல் தொடங்கி ஏதாவது பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு டிவியில் போய் வாய்ப்பு கிடச்சி போயிடுவாங்க. இல்லை டிவியில் ஏதாவது பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு சினிமாவில் வாய்ப்பு கிடச்சி போயிடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் டக்கு டக்குன்னு வாய்ப்புகளை கிடைச்சி அப்படியே நகரக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகள் உறுதியாக கிடைக்கும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதே போல் இந்த பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்லேருந்து சில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த பப்ளிக் ஃபிகராக இருக்கிறவங்க, குறிப்பாக பொது வாழ்க்கையில் ஈடுபடுறவங்க, அரசியல்வாதிகள், மக்கள் நல தொண்டு செய்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் பெருவாரியான ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், நல்ல மதிப்பு மரியாதை பலரிடமிருந்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி ஒரு ஒரு நல்ல உயரத்துக்கு போவீங்க. அதாவது வெளியில வந்து நீங்கள் ஒரு பிராண்ட் ஆவீங்க, நல்ல பேரு, புகழ், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை எல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். திருமண முயற்சிகள் பல சிரமங்களை கொடுத்தாலும் கல்யாணம் முடியும். இந்த காதல் திருமணத்திற்கான அமைப்புகளை முயற்சிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த விருப்ப திருமணம் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆக புத்திரபாகியத்துக்கும் சரி, திருமண அமைப்புகளுக்கும் சரி, இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, எங்கெல்லாம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அஸ்த நட்சத்திரக்காரங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா மன வாழ்க்கை தான் முதல்ல. இந்த கண்டகச்சனி அமைப்பு ஏழாம் இடத்து சனி என்னன்னாங்க, மன வாழ்க்கையில் ஒரு வெறுமைத்தன்மை அல்லது கசப்புத்தன்மையை ஏற்படுத்தும். அப்போ இதுக்கு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா பெரிய எதிர்பார்ப்புகள் வச்சுக்கிடக்கூடாது.
குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மனைவி வந்து இன்றைக்கி ஏதாவது ஷாப்பிங் போகணும்னு ஆசைப்பட்டு உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க, போகலான்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் திடீர்னு ஆஃபீஸ் ஒர்க்குன்னு கிளம்பி போயிடுவீங்க. அப்போ மனைவி பெருசாக காண்டாயிருவாங்க. அதில் ஆரம்பிக்கிற பிரச்சனை தான் ரெண்டு வாரத்துக்கு ஓடும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், குடும்பத்திற்கும் நேரம் ஒதுக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் கவனம் செலுத்தணும். அதை நீங்கள் செலுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னாலே லைஃப்பில் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிடுவீங்க. சரிங்களா? கணவன் மனைவி உறவில் மிக மிக கவனம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதே போல் கூட்டு தொழில் கூட்டு வியாபாரத்துலேயும் சரி, பார்ட்னர்ஸோட, அதே போல் நட்பு வட்டாரங்களையும் சரி, அந்த உறவுகளுக்கு இடையில தான் ஏதாவது ஒரு உரசல்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துருந்துங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையிலையும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்று இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்துக்கணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் மன வாழ்க்கை, ஃப்ரெண்ட்ஷிப், நம்மளுடைய நட்பு வட்டாரம் அல்லது வாழ்க்கை துணை, நம்மளுடைய பார்ட்னருடைய ஆரோக்கியம், இந்த மூணு விஷயத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் போதுமானது. பெரிதாக பயப்படணுங்கிற ஒரு அவசியமும் கிடையாது. சரிங்களா? அதனால் பொது வாழ்க்கை பொது வாழ்க்கைன்னு போய் குடும்ப வாழ்க்கையை பஞ்சாயத்துக்குள்ளே மாற்றிக்கிடாதீங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வர்ற மிக முக்கியமான அமைப்பு. அதே போல் இந்த ஏழாம் இடத்தில் அமர்ந்து சனி உங்களுடைய நட்சத்திரத்தையே பார்ப்பார். அதனால் இப்படி தான் நான் இவ்வளோதான் அப்படின்னு அந்த ஒரு பிடிவாதத்தன்மை, அந்த ஒரு இறுக்கத்தன்மை உங்ககிட்ட அதிகரிச்சிடும். அது குடும்பமானாலும் சரி, தொழிலானாலும் சரி. ஏன் நானும் நான் ஏன் சாரி கேட்கணும், நானே தப்பு பண்ணேன், நானே முதல்ல பேசினேன், விட்டுருங்க, அன்பா பழகுங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அன்புக்கும் உண்டு அடைக்கும் தாழ் அப்படின்னு நம்ம ஆள் பாடிட்டு போயிருக்கார். அந்த அன்பை நீங்கள் செலுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் அதை கட்டுப்படுத்துறதுக்குலாம் இடம் இல்லை, அது எல்லார் மனசையும் கரைச்சிரும். அன்பாக இருங்க. உறவுகளை மேம்படுத்த வேண்டியது தான் இந்த காலகட்டத்தில் மிக மிக முக்கியமான கடமை. ஸோ வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், கிடைக்கிற வேலை வாய்ப்புகளை பாருங்கள். தொழில் அமைப்புகளில் பெரும் முதலீடுகள் வேண்டாம், லிமிட்டுக்குள்ளே போட்டு நகர்த்திக்கிறது மிக மிக நல்லது. ஆக அனைத்து அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி நன்றாக அமையட்டும், நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.